மோதே மஹ்யனிஷம் ஷடாரிமனகம் நாதம் முனிம் யாமுனம் கூரேஷாதிநிஷேவிதம் யதிபதிம் பட்டார்ய வேதாந்தினௌ ஸ்ரீமத்கிருஷ்ணகுருத்தமக்கலித்வंசினௌ வேதாந்தவேத்யாமிருதவாரிராசே வேதார்த்தசாராமிருதபூரமக்ரயம் ஆதாய வருஷந்தமஹம் பிரபத்யே காருண்யபூர்ணம் கலிவைரிதாசம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திவ்யதேசங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சதசிலே திருப்பாவையாலே திருக்கச்சி மாநகரம் அத்திகிரி அருளாள பெருமாளை பற்றி ரெண்டொரு வார்த்தைகள், இதை எப்படி திருப்பாவையிலே இந்த திவ்யதேசம் துவனிக்கிறது என்ற விஷயத்தை இவ்விடத்திலே ரெண்டொரு வார்த்தை விண்ணப்பித்து சத்தை பெறலாம் என்று நினைக்கிறேன். சம்பிரதாயத்தில் ஆழ்வார்கள் அருளிச் செயல்கள் பல இருந்தாலும் திருவாய்மொழி அதனுடைய பொருளுக்கு தான் பகவத் விஷயம் என்ற பெயர் உண்டு. மீதியெல்லாம் பகவத் விஷயங்கள் இல்லையா அப்படின்னு கேட்டால் எல்லாம் பகவத் விஷயங்கள் தான். ஆனால் அந்த திருவாய்மொழிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சீர்மையானது ஏனைய பிரபந்தங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அந்த வியாக்கியானங்களுக்கு ஏற்படவில்லை. அப்படிப்பட்ட திருவாய்மொழிக்கே 5 வியாக்கியானங்கள் இருந்தாலும் அதிலே சிரேஷ்டதமமாய் விளங்கக்கூடியது எதுன்னா தெள்ளியதா நம்பிள்ளை செப்பு நெறிதன்னை வள்ளல் வடக்கு திருவீதி பிள்ளை இந்த நாடறிய மாறன் மறைப்பொருளை நன்குரைத்தது ஈடு 36,000ன்னு சொல்லும்படியே 36,000 படின்னு சொல்லக்கூடிய ஈடுன்னு சொல்லக்கூடிய வியாக்கியானத்துக்கு தான் சிரேஷ்ட சமமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த ஈட்டுப்பெருக்கராம் மணவாள மாமுனிகள் அதை முதல்ல அதை இது பண்ணி வந்த இந்த உலகத்துக்கு பிரகாசனப்படுத்திய பரமாச்சாரியரான நம்பிள்ளை. நம்பிள்ளையனுடைய உரைத்திறனை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம அறிஞ்சு கொள்ள வேண்டுமானால் நம்பிள்ளையுடைய பெருமையை அந்த பகவதி விஷயம் கேட்குறதுக்கு 1 வருஷ காலம், 2 வருஷ காலம், 3 வருஷ காலம் கூட ஆகலாம்.
ஆனால் எப்படி சொல்லுவோம், இப்போ இன்றைக்கி இருக்க சொல்ல இந்த யுகம் எப்படி இருக்குது, இந்த ஃபாஸ்ட் யுகம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் நம்பிள்ளையனுடைய உரைத்திறனை கேட்கணும் அப்படின்னா கலையிலங்கு மொழியாளராக எழுந்தருளிருக்கக்கூடிய நம் அரங்கராஜன் சுவாமி அவர் ஒரு ஆய்வுக் கட்டுரையை ஒரு உதவாக எழுதியிருக்கார், நம்பிள்ளை உரைத்திறன் அப்படின்னு தெரிவித்திருக்கார். அந்த நம்பிள்ளை உரைத்திறனை கொண்டு தான் நம்பிள்ளையுடைய வந்து ஒரு மேதா விலாசத்தையும் அந்த அந்த வியாக்கியான சைலிகளை எப்படி அவர் கையாண்டிருக்கிறார், அது முன்காலத்துக்கும் அந்த பிற்பாட்ட காலத்துக்கும் எப்படி மாறி இருக்குது, இதெல்லாம் வந்து நன்றாக அறிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட அந்த சுவாமியினுடைய திருவடித்தாமரைகளே முதற்கனடியனுடைய பிரணாமங்களை தெரிவித்துக் கொண்டு ரெண்டொரு வார்த்தை இவ்விடத்திலே விண்ணப்பிக்கிறேன். கூடியிருக்கக்கூடிய வித்வான்கள் அடியார்கள் திருவடிகளும் அடியனுடைய பிரணாமங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக திவ்ய தேசம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் ஆழ்வார்கள் தங்களுடைய பிரபந்தங்களிலே எந்தெந்த திவ்ய தேசங்களுக்கு மங்களாசாசனம் செய்திருக்கிறார்களோ அதை திவ்ய தேசம். இந்த ஆழ்வார்கள் சொன்னதை வச்சு திவ்ய பிரபந்தத்தில் இருக்கிறத வச்சு இது திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் திருப்பாவையில் திவ்ய தேசம் அப்படின்னு சொன்னால் பிரத்யட்சமாக எந்த திவ்ய தேசத்தை சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டால் அது வந்து இல்லை. ஏன்னா திருப்பாவையே சுவாபதேசத்துக்கு பெயர் பெற்றது. நீராட போதுவீர்னு சொல்லக்கூடிய காலத்திலே இவர்கள் எங்கேயாவது போய் நீராடினார்களா முதல்ல கேட்கிறார், விசாரம் பண்ணுகிறார்கள். அப்போது பெரியவாச்சான் பிள்ளையும் தெரிவிக்கிறார், அழகிய மணவாள பெருமாள் நாயனாரும் தெரிவிக்கிறார், நீராட போதுவீர்னு சொன்னபோது எந்த ஒரு பொய்கைக்கரைக்கும் போய் இவர்கள் நீராடவில்லையே. அப்போ நீராட்டம்னா அதுக்கு ஒரு மர்மமான பொருள் உள்ளே இருக்கிறது. அது காட்ட வந்த விஷயம் என்னால் பகவத் சம்ஸ்லேஷம், எம்பெருமானாகிற பொய்கையிலே நீராடுவதற்காக இவர்கள் செல்கிறார்கள் அப்படின்னு வந்து இது பண்ணும். ஏன் இதெல்லாம் ஏடுபடுத்தவில்லை அப்படின்னு கேட்டக்கூடிய காலத்தில் இதெல்லாம் உபதேச கம்யங்களாக இருக்க வேணும் என்று ஆச்சாரியர்கள் நினைத்திருக்கலாம். ரெண்டாவது, அவர்களுடைய புத்தி சமத்காரத்திற்கேற்ப நானாவித பிரகாரங்களிலே இதை சொல்வதற்கு ஹேத்துவாக இருக்க வேண்டும், இது ஒரு கற்றல் கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு நினைத்து அந்த மாதிரி அந்த சுவாபதேசத்தை அறிவிக்காமல் விட்டிருக்கிறான். ஆனால் திருப்பாவையினுடைய முழு நோக்கு, ஆண்டாள் சொல்ல வந்த முழு நோக்கு என்னென்னா, அதில் மேலிருந்த பொருள் இருந்தாலும் அந்த சுவாபதேசம்னு சொல்லக்கூடிய உள்ளுரை பொருளிலே பல விஷயங்கள் அதில் இருக்குது. அதை யார் யாருக்கு புத்தி சமத்காரம் உண்டோ, யார் யாருக்கு எம்பெருமான் அருள் பண்ணிக்கிறானோ அதை கொண்டு அறிந்து கொள்ளலாம் அப்படின்றது காஞ்சி சுவாமியினுடைய தீர்மானமான விஷயம். அதாவது அவருடைய புஸ்தகத்திலையும் கல்வெட்டாக ஆக்கியிருக்கிறார். இப்போ ஆண்டாளுக்கு எப்பவுமே ஒரு வைசிஷ்டியம் உண்டு. எழுதக்கூடிய காலத்தில் கூட வந்து மணவாள மாமுனிகள் பாடக்கூடிய காலத்திலே அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் எல்லாம் வந்து ஆழ்வார்கள் அஞ்சும் குடின்னு சொல்லக்கூடிய இவர்களுக்கெல்லாம் ஒரு சந்ததியாய் பிறந்தவர் இவர் என்று தெரிவிக்கிறார் இல்லையா. அதுலேருந்தே இவர் வந்து கொஞ்சம் இவர் வந்து தனித்து இருக்கக்கூடியவர் ஆண்டாள் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் திவ்ய பிரபந்தன்றதை நேராக சொல்லலைன்னா கூட மறைமுகமாக இந்த திவ்ய பிரபந்தத்தில் ஒரு ஒரு பாசுரங்களில் ஒரு ஒரு திவ்ய தேசம் மறைந்திருக்கிறது என்பதை காட்டி கொடுத்திருக்கார்கள். அதான் பெரியவர்கள் காட்டி கொடுக்கிறார்கள்.
அந்த கிரமத்தில் இப்போ பார்த்தோம்னால் திவ்ய பிரபந்தத்தை வச்சு நம்ம திவ்ய தேசத்தை தேடுகிறோம். அதில் நேர சொல்லலை, இதில் சொல்லியிருக்கு திவ்ய தேசம்னோம். இதில் ஏற்கனவே திருப்பாவை இருக்குது, திருப்பாவையிலேருந்து நம்ம திவ்ய தேசத்துக்கு இப்போ போகிறோம். திவ்ய தேசத்துலேருந்து ஒரு திவ்ய பிரபந்தத்துக்கு போகிறது போய் இப்போ திவ்ய பிரபந்தத்துலேருந்து திவ்ய தேசத்துக்கு வருகிறோம். அப்படி மாதிரி வரக்கூடிய கணக்கில் இன்றைக்கி பார்த்தோமே ஆனால் இன்றைக்கி அமைந்திருக்கக்கூடிய பாசுரம் கீழ்வானம் வெள்ளன்னு. இந்த கீழ்வானம் வெள்ளன்னு சொல்லக்கூடிய பாசுரத்தில் தேவாதி தேவனை அப்படின்ற ஒரு சொல் தொடரை வைத்து என்ன தெரிவிக்கிறார் காஞ்சி சுவாமி? இது வந்து காஞ்சி தேவப்பெருமாளுக்கு தான் இந்த மங்களாசாசனம் என்று தெரிவிக்கிறார். இதனுடைய அர்த்தம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம், இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம் இந்த எப்படி இருக்குன்னு பார்த்தோமே ஆனால் முதல்ல இதில் வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய விழி கோது கலமுடைய பாவாய் அப்படின்னு சொல்லக்கூடியது. கோது கலமுடைய பாவாய்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டோமே ஆனால், எம்பெருமான் திறத்திலே நல்ல ஆறாத காதல் உடையவள், இந்த இப்போ நீ எழுப்பக்கூடிய பெண்ணானவள் எம்பெருமான் திறத்திலே ஆறாத காதல் உடையவளாய் இருக்கிறாள், அன்பு உடையவளாய் இருக்கிறாள், பக்தி உடையவளாய் இருக்கிறாள். இதே இது என்னன்னா அடுத்த வழியிலையும் தேரும், எம்பெருமானும் இவள் திறத்திலே ஆறாத காதல் உடையவனாய் இருக்கிறான் அப்படின்னு ரெண்டு விதமான அந்த கோதுகலமுடைய பாவான்றதுக்கு ரெண்டு விதமான உற்பத்தியும் சொல்லலாம். அந்த கோதுகலமுடைய பாவாயின்ற இருக்கக்கூடியவள் அவள் எழுப்பி அவளுக்கு வந்து அவளை எழுப்புறதுக்கு அடையாளங்கள்லாம் சொல்லின்னு வருகிறாள் இல்லையா? கீழ்வானம் வெள்ளன்றது, கீழ்வானமாச்சு இது வந்து வானம் வெளுத்தது, விடிஞ்சதுக்கு அடையாளம் இது அப்படின்னா அவள் அதை ஒத்துக்கலை. கீழ்வானம் வெள்ளன்னு அதை ஒத்துக்கலை அவ. இது உங்களுடைய வந்து உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் எப்போ பொழுது விடியும்னு பார்த்துட்டே கொண்டு இருக்கிறீர்கள். அதனால் வந்து உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய பிரகாசமானது கீழ் திசையிலே பட்டதுனாலே வந்து ரொம்ப அந்த இடம் பிரகாசமாக போயிடுது, அதனால் இது வந்து அடையாளம் இல்லைன்றா. எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன கான், அதுக்கும் தெரிவிக்கிறார். பாருங்க, எருமையெல்லாம் மேய்ஞ்சிட்டு பனிப்புல் மேய்ஞ்சிட்டு இருக்கிறது, அதையாவது ஒத்துக்கோங்க அப்படின்னு கேட்குற அவள்கள் எல்லாம் எழுப்ப வந்தவர்கள். அப்போ உள்ள இருக்கவள் சொல்கிறா, இல்லை இல்லை, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, உங்களுடைய பிரகாசம் அந்த இடத்துல போய் பட்டுது, அவ்விடத்தில் இருக்கக்கூடிய இருளெல்லாம் விலகி திரள் திரளாக போகிறத பார்த்த உடனே உங்களுக்கு எருமை மேய்வதைப் போல இருக்கிறது, அதனால் இதுவும் அடையாளம் அண்ணு மேய்வான் பரந்தன கான். அதுக்கப்புறம் அவர் கேட்கிறா வந்து நீங்கள் போவான் போகின்னாரைன்னு சொல்லும்படியாக அவர்கள்லாம் போகணுன்றதுக்காக போகிறான். ஒரு யாத்திரை ஒரு இடத்துக்கு ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா, இப்போ பெருமாளை சேவிக்க போகிறோம் அப்படின்னா எதுக்காக போகிறோம்? பெருமாளை சேவிக்கணுன்றதே பலனாக போகிறோம், வேறொரு பலனை எதிர்பார்த்து. அதுபோல் போவான் போகின்னாரை மிக்குள்ள பிள்ளைகளும், நீங்கள் எல்லாம் திருவாய்ப்பாடியிலே பஞ்சலட்சம் கோடி பெண்கள் இருக்கிறார்கள் சொல்கிறார்கள், இவ்வளோ தான் இருக்காளே அப்படின்னா இல்லை இல்லை, எல்லாரும் இந்த வந்து அந்த பாவை நோன்பு களத்துக்கு நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். கோதுகனுடைய பாவாய் நீ எம்பெருமானுக்கு அணுக்கையாக இருக்கக்கூடியவள் உன்னை விட்டு எப்படி போகிறது? போவான் போகின்னாரை போகாமல் காத்தவர்கள்லாம் போக விடாமல் நிறுத்திட்டோம். போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவான், உன்னை கூட்டுன்னு போனோன்னு வந்தோம். கோதுகலமுடைய பாவாய் எழுந்தான், எழுந்து கொள்ள வேண்டும்.
மாவாய் பிளந்தான், அதுக்கு மேல் நாம நாம சங்கீர்த்தனம் பண்ண முடியும். மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென் நாராயண் தருளியலோர் எம்பாவாயின்னு இந்த பாசுரத்தை வந்து காட்டுகிறார், அர்த்தத்தை காட்டுகிறார்கள். அந்த எம்பெருமான் நாம சங்கீர்த்தனம் கொண்டு தேவாதேவனை தொழ வேண்டும். அப்படி இருக்கக்கூடியவன் நம்முடைய வந்து என்ன நம்முடைய என்ன சந்தேசமோ அதை ஆராய்ந்து அருள்வான் என்ற பொருளை தெரிவிக்கிறார்கள். இப்போ இதில் திவ்யதேசம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்டபோது காஞ்சி சுவாமி என்ன தெரிவிக்கிறார், தேவாதி தேவன்ற சப்தத்தை கொண்டு இது திருக்கச்சி வரதராஜ பெருமாளுக்கு தான் இது மங்களாசாசனம் என்று தெரிவிக்கிறார். நம்மாழ்வார் தன்னுடைய பிரதம பிரபந்தமான திருவிருத்தத்தில் ஆரம்பிக்கக்கூடிய காலத்திலே என்னின்ன யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா என்று தெரிவிக்கிறார். அது தேவாதிராஜனுக்கு தான் மங்களாசாசனம் என்று அதை காட்டுகிறார். அதே போல சரமபிரதமான திருவாய்மொழி அதிலையும் தெரிவிக்கும் போது அயர்வரும் அமரர்கள் அதிபதி அவனவன் அப்படின்னு சொன்னதுனாலே நித்தியசூரிகளுக்கு 10 நிமிஷம் ஆயிடுது, ஒரு 5 நிமிஷம், அதுக்கு மேலே எடுத்துக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அயர்வரும் அமரர்கள் அதிபதினு சொல்லக்கூடிய காலத்தில் அது வந்து தேவாதிராஜனுக்கு தான் மங்களாசாசனம். அதனால் தேவாதி தேவன் அப்படின்றத வந்து மனுஷருக்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவோ, அதனால் இந்த தேவதைக்கெல்லாம் தேவனாக இருக்கக்கூடிய இவருக்கு தான் மங்களாசாசனம் என்று தெரிவிக்கிறார் ரெண்டு பாசுரங்களாலே. அது சுவாமி முதலே சொல்கிறார், கொஞ்சம் இதில் சமத்காரமாக உள்ளே புகுந்து பார்த்தால் இந்த பாசுரத்திலேயே அர்த்தங்கள் எல்லாம் கிடைக்கும். தேவாதிராஜனுக்கு தான் இந்த மங்களாசாசனம் அப்படின்னு சொல்லி. இப்போ எப்படி இருக்குது, கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னு சொல்லும்போது இப்போ எழுப்பக்கூடிய ஒரு கோபிகையினுடைய இதுவாக இருக்குது. இதை கொஞ்சம் நம்ம மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும் இன்னைய உபன்யாசத்துக்கு தக்கபடி. இது காஞ்சிபுரம் திவ்யதேசத்துக்கு தான் சேர்ந்தது அப்படின்னா இவ்விடத்தில் தேவாதிராஜனுடைய வைபவத்தை சொல்லி ஆக வேண்டும். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கோதுகலமுடைய பாவாய்னு சொல்லும்போது என்ன சொன்னோம், எம்பெருமானுக்கு எம்பெருமான் திறத்திலே காதல் உடையவளா, எம்பெருமானை தன் எம்பெருமான் திறத்திலே காதல் உடையவளா இருக்கா, எம்பெருமான் அவள் திறத்திலே காதல். அப்படிப்பட்ட வியக்தி யார் தேவாதிராஜன் இடத்துல அப்படின்னா ராமானுசர் ஒருத்தர் தான். எப்படி நம்ம அறிந்து கொள்ளலாம் இதை அப்படின்னு கேட்டால், ராமானுஜர் அந்த காலத்தில் அரையர் அனுப்பினார் நம்பெருமாள், ராமானுஜர் எப்படியா பெற வேண்டும். அப்போது அரையர் வந்து அரையர் சேவையெல்லாம் அருளி செயலை கானரூபத்தாலே அருளி பாடினார், அருளி செயல் பித்தனாகையாலே எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொன்னான். நாச்சியார் தவிர எல்லாரையும் கொடுக்குறேன்னு சொன்னான். அப்போ என்ன பண்ணார் அவர், ராமானுஜர் கேட்ட காலத்திலே எம்பெருமான் என்ன, இவர் என்ன சார் பெருமாள் என்ன சொன்னார், ஐயோ ராமானுஜர் நான் பேரை சொல்லியிருக்கணும், அவர் பேரையும் சொல்லியிருக்கணும், நாச்சிமார்களை காப்பாற்றணும்னு நினச்சினேன், ராமானுஜரை காப்பாற்ற விட்டேன்னு துக்கித்தார். அப்போ அந்த துக்கமானது காட்டக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தேவாதிராஜனானவன் எம்பெருமானார் திறத்திலே ஆறாத காதலுடையவன். அமுதனார் தெரிவிக்கிறார் தன்னுடைய இதில், காண்டகு தோழன்னல் தென்னத்தியூரர் கடலினை கீழ் பூண்ட அன்பாளன் என்று தெரிவிக்கிறார். அப்போது ரெண்டு விதத்தாலும் இது பண்ணுறது. இப்போ எம்பெருமானாருக்கும் எப்படி பெருமாளுக்கு எப்படி வந்து எம்பெருமானார் திறத்திலே காதல் இருந்ததோ அதே போல எம்பெருமானாருக்கும் தேவாதிராஜன் திறத்திலே இது இருந்தது. அப்படிப்பட்ட தேவாதிராஜன் ஒரு சந்தேசத்தை தெரிவிக்கிறான். எப்படின்னா என்ன இதில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எம்பெருமானாருக்கு கீழ்வானம் வெள்ளன்றது சொன்னான். கீழ்வானம் வெள்ளன்றதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் எம்பெருமானார் என்ன பண்ணுறார், முன்னாடி யாதவ பிரகாசர்களிடத்திலே பூர்வபக்ஷ கிரந்தங்களை தான் வாசிச்சுட்டு இருக்கார். அதனால் பலவிதமான பிணக்குகள் ரெண்டு பேருக்கும். அப்போ இப்போ நான் சொல்கிறேன், என்னுடைய அருளாலே உமக்கு கீழ்வானம் வெள்ளன்றது.
நீ இனிமேல் என்ன ஆகுதோ, இனிமேல் யாதவ பிரகாசர்கிட்ட வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீர் வந்து சித்தாந்தமாக இருக்கக்கூடிய கிரந்தங்களையே வாசிக்கலாம், பூர்வபக்ஷ கிரந்தங்களை வாசித்தது போகும். உன் வாழ்விலே ஒரு வந்து என்ன சொல்கிறது, ஒரு பிரஜ்வலம், ஒரு ஒளி ஏற்பட போகிறது. அதை தான் கீழ்வானம் வெள்ளன்றதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அதுக்கு மேலே சொல்கிறார், எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன கான். யாதவ பிரகாசர் எப்படி இருக்கார் அப்படின்னா, எம்பெருமானாரை முடித்தால் இந்த சம்பிரதாயமே முடிந்து போயிடும். ஏன்னா சிறுவீடுன்னு சொல்கிறதுக்கு காஞ்சி சுவாமி தன்னுடைய சுவாபதேசத்தில் காட்டுற சிறுவீடுனா கைவல்யம், தாழ்ந்த விஷயம் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ எம்பெருமானாரை முடிக்கணும்னு அவருடைய எண்ணம் அது தாழ்ந்த விஷயம் தானே. எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன கான். அப்போ யாதவ பிரகாசர் அந்த இடத்துல என்ன பண்ணுறார், சிறுவீடு மேய்கிறார், பனிப்புல் மேய்கைன்னு சொல்லி தெரிவிக்கிறார் இந்த இடத்துல. அப்போ சிறுவீடு மேய்கிறார், மேய்வான் பரந்தன கான், எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன கான். அப்போது யாத்திரைக்கு போய் எம்பெருமானாரை முடிக்கணும்னு நினைக்கிறார். அவர் மட்டுமா தானே போனாரான்னா, மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை. யாதவ பிரகாசரோட ஏனைய சீடர்கள் எல்லாம் மிக்குள்ள பிள்ளைகளும் என்ற விபதேசத்தை அந்த சப்தத்தால் அவர்களெல்லாம் நிர்தேசம் பண்ணி போவான் போகின்னார். எதுக்காக போறான்னா எம்பெருமானாரை முடிப்பனும் என்பதற்காகவே வந்து காசிக்கு பிரயாணம் செய்தார்கள், யாத்திரை செய்தார்கள். போவான் போகின்னாரை. அப்போ எம்பெருமானாரையும் அழைத்து கொண்டு செல்கிறார்கள். அப்போ என்ன பண்ணுறார் இப்போ பெருமானானவர் என்ன பண்ணுறார், போகாமல் உன்னை போகாமல் காத்து கூவுவான். நீ அந்த இடத்துல போகாதே, அந்த இடத்துல போனால் உனக்கு பிராணத்துக்கு ஆபத்து உண்டு, அதனாலே போகாமல் காத்து உன்னை கூவான், உன்னை வந்து அழைக்கிறேன் நான் என்று தெரிவிக்கிறாராம். வந்து நின்னோம். எங்கே வந்து நின்றார்? விந்தியாடவியில் போய் வந்து கூட்டுன்னு வந்தார். விந்தியாடவியிலேருந்து எம்பெருமானை வீட்டுக்கு கொண்டு வருகிறார். அப்போ அவருடைய அருள் தேவாதிராஜனுடைய வந்து அவரை இது பண்ண அவர் பண்ண கைங்கிறதுனால என்ன தேவாதிராஜனோட அருள் இவருக்கு சித்திக்கிறது. அந்த அருள் சித்திக்கிறதால நீ ரெண்டு காரியம் பண்ண வேண்டும் அப்படின்னு தெரிவிக்கிறார். அப்போ ரெண்டு காரியம் என்ன அப்படின்னா, மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய, மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டின ரெண்டு காரியத்தை தெரிவிக்கிறார். அப்போ மாவாய் பிளந்தாய்னா வாயை முடி இது பண்ணான்னு சொல்கிற அந்த கேசின்ற இதுக்கு. அப்போது சடங்கர் வாய் அடங்கிடும்பது என்ன பண்ணுறார், சாருவாக மத நீர் செய்து சமணக் கொடிக்கணல் கொளுத்தியே சாக்கியத்தை வத்தி வித்து மிகு சாங்கிய கிரி முறித்திட அப்படின்னு சொல்லும்படியாய் அருசமய செடி அனைத்திலும் எல்லாம் அந்த வாய்ம அடங்கும்படி செய்தார் எம்பெருமானார். அது வந்து மாவாய் பிளந்தான் எம்பெருமான் தேவாதிராஜன் அருளாலே கிடைத்தது. மற்றொன்று சாணூர முஷ்டிகர் மல்லரை மாட்டியான சாணூர முஷ்டிகர் ரெண்டு பேரை இது பண்ணுறார். அமுதனார் தன்னுடைய எதிர்வார் நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. அந்த வேதத்தை இது பண்ணதுனால அதுக்கு சரியான அர்த்தங்கள் சொன்னதுனாலே நாரணன் களிப்புற்றான். அதில் வேத பிரதிபாத்தியனாக இருக்கக்கூடியவன் மல்லரை மாட்டிய நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வன் தமிழ் மறை வாழ்ந்தது. அதுங்க எப்படி ரெண்டு விஷயங்கள் சொன்னாரோ இது ரெண்டு எழுதி சொல்கிறார். உபய வேதாந்தத்தையும் ரட்சணம் பண்ணார் எம்பெருமானார். வந்து என்ன பண்ணார், உபய வேதாந்தத்தையும் ரட்சணம் பண்ணார் தேவாதிராஜன் இன்னொருளாலே. மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் செய்வதால் எம்பெருமானாருக்கு எப்படி எல்லா ஸ்ரேயஸுகளும் கிடைத்ததோ.
தேவாதேவனை சென்று நாம் சேவித்தால் நம் மனசில் இருக்கக்கூடியதும் அவாவென் ஆராய்ந்து அவன் அருள்வன் அப்படின்னு வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் இதில் சொன்ன விஷயங்கள் காஞ்சி சுவாமி காட்டினது ரெண்டே ரெண்டு அந்த பாசுரங்கள் மட்டும்தான் இதில் இந்த திவ்ய தேசங்களுக்குன்ட்டு. அடைய ஏதோ நினச்சேன் கொஞ்சம் அதிக பிரசங்கமாக அந்த இடத்துல ஏதாவது சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன். இது எவ்வளோ தூரம் பொருத்தமாக இருக்குன்றதும் கூட எனக்கு தெரியல. ஆனால் பெரியவர் இருக்கக்கூடிய சபையில் தப்பாக சொன்னாலும் ஈயாடுவதோ கருடருக்கு எதிரேன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் வேறு எங்கே நம்மளால் சிக்ஷிக்கும், நம்மளை சிக்ஷிக்கக்கூடியவர் சுவாமி போல இருக்கவர், அவர் திருவிடுவாரத்தை தப்பாக சொன்னால் கூட மோதிர கையாலே குட்டு வாங்கணும் அப்படின்னு ஒன்று சொல்லுவா இல்லையா? அதுபோல் மோதிர கையாலே குட்டு வாங்கினாலும் பரவாயில்லன்னு ஏதோ அதிக பிரசங்கமாக இவ்விடத்தில் ரெண்டு ஒரு வார்த்தைகள் தெரிவித்தேன். குற்றம் குறைகள் இருக்குமேல் க்ஷமிக்க வேணுமாய் பிரார்த்தித்து அடியேன் அமைகிறேன். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்கலம்.